Hi friends, welcome back to Abi❤Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பிரம்ம முகூர்த்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். பிரம்ம முகூர்த்த வீடியோ அப்படின்னா என்னென்னா, மார்னிங் ஒரு சூரியன் உதிகிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு பூஜை பண்ணுறது தான் பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு சொல்லுவோம். அந்த வீடியோ தான் நான் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஆல்ரெடி பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணிவிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முந்தின நாள் நைட்டே சாமி ஃபோட்டோவுக்கு ஃபுல்லாமே கழுவி தொடச்சி எடுத்துட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டேன். அப்புறம் சாமியோட திங்ஸ் எல்லாத்துக்குமே சந்தன குங்குமம் வச்சுட்டேன். அப்போ தான் நம்ம மார்னிங் எந்திரிச்சு அவதி பறக்க சாமி கும்பிட முடியாது அப்படிங்கிறதுனால முந்தின நாள் நைட்டே நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அந்த டைமில் எந்திரிச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன வேண்டுனாலும் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவே இருக்குது. ஸோ அதனால தான் நான் எந்திரிச்சு சாமி கும்பிட்டேன். மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, கோபம் வர மாட்டேங்குது. அந்த ஏர்லி மார்னிங்கில் நல்லா ஜில்லுன்னு காற்றுக்கு நல்லா ரொம்ப அமைதியான டைமில் நம்ம சாமி கும்பிட்றது ஒரு உண்மையாகவே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களுமே சாமி கும்பிட்டு பாருங்கள். ஏதாவது ஒரு டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நான் எத்தனை விளக்கு பொருத்தி வச்சுருந்தேன் அப்படின்னா 5 விளக்கு தான் பொருத்தி வச்சுருந்தேன். 5 விளக்கு தான் பொதுவாக பொருத்தணுங்கிற மாதிரி தான் நானே கேள்விப்பட்டேன். அதனால நான் 5 விளக்கு தான் பொருத்தி வச்சுருந்தேன். 5 விளக்கு பொருத்தி வாசலில் 2 கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே 2 விளக்கு வச்சுட்டு 5 விளக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு திருப்பாவை திருவெண்பாவை ரெண்டுமே போட்டு கேட்டுட்டு அன்னைக்கு டே அந்த மாதிரி தான் போச்சு. அன்னைக்கு மதியானத்துக்கு என்ன சாப்பாடு அப்படின்னா சோறு சாம்பார் வச்சு சாப்பிட்டோம். எல்லாமே இந்த வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். மார்னிங் 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டு வெளியே கீழ் வாசலில் கோலம் போட முடியாது, அந்த டைமில் யாருமே இருக்க மாட்டாங்களா, அதனால மேல் வீட்டு வாசல்லையே கோலம் போட்டேன். அங்கனக்குள்ளக்கே வாசலை கூட்டி தொளிச்சு அங்கனக்குள்ளக்கே கோலம் போட்டேன். ரொம்ப இருட்டாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. ஆனாலும் நம்ம பூஜை தானே பண்ணுறோம், அதனால் அவ்வளோ பயம் எனக்கு ஒன்றும் தெரியலை. நான் ஒரு ஆளாக வீடியோ எடுக்கிறதுனால அவ்வளோ கிளியராக இருக்காது. நெக்ஸ்ட் டைம் வந்து என் தங்கச்சியை நான் எடுக்க சொல்கிறேன் வீடியோ. 4 மணி அப்படிங்கிறதுனால அந்த பிள்ளை கொஞ்சம் எந்திரிக்காது. ட்ரை பண்ணுறேன் நெக்ஸ்ட் டைம் அடுத்த நாள் நான் போடுறதுக்கு. 21 நாள் தொடர்ந்து நம்ம இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
சிம்பிளாக தான் கோலம் போட்டேன். ஏன்னா டைம் சூரியன் உதிக்கிறதுக்குள்ளேக்கே நம்ம சாமி விளக்கு பொருத்தி சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுனால சும்மா ஸ்டார் கோலம் மட்டும்தான் போட்டேன். போட்டு முடிச்சுட்டு பூ வச்சுட்டு விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டாச்சு.
सुखदाता धन्य तुम्हारो दर्शन मेरा मन रमता जय देव जय देव। भाव भगत से कोई शरणागत आवे, संतन संपद सबही भरपूर पावे। ऐसे तुम महाराज मोको अति भावे, गोसावी नंदन निश दिन गुण गावे। जय देव जय देव। जय जय श्री गणराज विद्या सुखदाता, धन्य तुम्हारो दर्शन मेरा मन रमता जय देव जय देव।
ஃபஸ்ட் டே பிரம்ம முகூர்த்த பூஜையை கரெக்டாக கும்பிட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறேன். ஏதாவது ஒரு டவுட் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.